அனைவருக்கும் வணக்கம். மேலே வந்து ஒரு ஜாமக்கோள் எக்ஸாம்பிள் ஒன்று கொடுத்துருக்கேன். இது 20 ஆகஸ்ட் அன்னைக்கு நண்பர் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தார் என்கிட்ட, எனக்கு நிரந்தர வேலை வந்து எப்போ அமையும்னு சொல்லி கேட்டிருந்தார். கேள்வி அவரே கேட்டதுனால நம்ம அவர் கேட்ட கேள்வி சரியான கேள்வி தானா அப்படிங்கிறத முதல்ல செக் பண்ணணும். நான் முதல்ல ஒரு 5 விதிகள் கொடுத்துருந்தேன் இல்லையா, அந்த 5 விதிகள் எடுத்து வச்சுக்கோங்க, செக் பண்ணிடுவோம் அப்படி ஒவ்வொன்றா. முதல்ல என்ன சொல்லியிருந்தேன், உதயத்தை நோக்கி எந்த கோள் வருகிறதோ அது சம்பந்தமான கேள்வியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இங்கே உதயத்தை நோக்கி யார் வரா? குரு வராரு. குரு வந்து இங்கே எந்த எந்த வீட்டுக்கு அதிபதி? 8ஆம் வீட்டுக்கும் 11ஆம் வீட்டுக்கும் அதிபதி. அப்போ அது கிடையாது. பாயிண்ட் நம்பர் 2 வருங்க. உதயத்திலேருந்து ஆருடம் எத்தனையாவது பாவமாக வருகிறதோ அது சம்பந்தமான கேள்வியாக இருக்கும். சரி, ஓகே. இப்போ உதயத்துலேருந்து ஆருடம் வந்து 5ஆம் இடத்துல இருக்குது. அப்போ இதுவும் தொழில் சம்மந்தமாக மேட்ச் ஆகலை. சரி, ஓகே. பாயிண்ட் நம்பர் 3, உதயத்திலிருந்து கவிப்பு எந்த பாவமோ அது சம்மந்தமான கேள்வியாக இருக்கலாம். உதயத்திலிருந்து கவிப்பு எத்தனாம் பாவமாக இருக்குது? 8ஆம் பாவமாக இருக்குது. அப்போ அதுவும் கிடையாது. சரி, உதயாதிபதி எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அது சம்மந்தமான கேள்வியாக இருக்கலாம். சரி, உதயாதிபதி சுக்கிரன் எங்கே இருக்கார்? 11ல் இருக்கார், உச்சமாக இருக்கார். அதுவும் கிடையாது. சரி, உச்ச நீச்ச கிரகம் சம்பந்தமான சிந்தனையாக இருக்கலாம். சரி, உச்ச கிரகம் எது? சுக்கிரன். அவருக்கு என்னென்ன வீடு வருது? 1ஆம் வீடும் 6ஆம் வீடும். 6ஆம் வீடு என்ன? தொழில். சரிங்களா? இப்போ இங்கே கேள்வி கன்ஃபார்ம் ஆகுது. உதயாதிபதிக்கும் பார்த்திங்கன்னா அவரோட பாவம் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபமும் துலாமும். துலாம் வந்து அவருக்கு 6ஆம் வீடு. அங்கேயே வேலை வந்து வேலை சம்மந்தமான கேள்வி தான் கேட்குறாங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. சரி, இவர் கேள்வி கேட்டவுடனே நான் அவர்கிட்ட பதிலுக்கு என்ன கேட்டேன்னா, என்ன சார் வேலையில் பிரச்சனையா, நீங்கள் வேலையை விட்டுட்டு வந்துட்டீங்களா இல்லை அவங்க வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் வந்து சொன்னார், எப்படி சார் கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க, நான் வந்து காலேஜில் வேலை பார்க்குறேன், பிரின்ஸிபாலுக்கும் எனக்கும் சண்டை வந்துருச்சு, என்னை காலேஜை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க, நானும் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். சரி, பிரச்சனைங்கிறத எப்படி கண்டுபிடிச்சேன்? உதயத்துக்கு 6ல் பார்த்தீங்கன்னா 6ஆம் பாவம் தான் வேலை. 6ஆம் பாவத்தில் ராகு இருக்குது. ராகு எங்கே இருக்காரோ அவங்க பிரச்சனை இருக்கும். முதல் இதில் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அதை வச்சு கன்ஃபார்ம் பண்ணேன். அப்புறம் மாந்தி இருக்கார், 6ஆம் பாவத்திலே மாந்தி இருக்கார். இப்போ மாந்தியோட வந்து டீட்டெயிலான விஷயங்களை வந்து எந்த பாவத்தில் இருந்தால் என்ன அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு செப்பரேட்டாக ஒரு ஆடியோ தரேன், அதில் பார்த்துக்குங்க, அதை நோட் பண்ணியும் வச்சுக்கோங்க. உதயத்தில் 6ஆம் பாவத்தில் மாந்தி இருக்காரா, அப்போ டபுள் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, வேலையில் பிரச்சனைங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ வேலையை விட்டு அமுச்சிட்டாங்க அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிச்சேன்னா, உதயத்தை நோக்கி யார் வரா?
குரு வராரு. குரு வந்து இங்கே எந்த வீட்டுக்கு அதிபதியாக வராரு? 8ஆம் வீட்டுக்கு அதிபதியாக வராரு. 8ஆம் வீடு வந்து என்ன? அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதி என்ன பண்ணுவார்? நஷ்டத்தை தான் ஏற்படுத்துவார். அப்போ வந்து வேலை நஷ்டமாயிருச்சு. சரி, இது ஒரு கன்ஃபார்ம். ரெண்டாவது கன்ஃபர்மேஷன் என்ன? இங்கே சனி வந்து பார்த்திங்கன்னா மகரத்தில் இருக்கார். அதாவது அவர் தான் வந்து வேலைக்கும் தொழிலுக்கும் அவர் தான், பாதகாதிபதியும் அவர் தான். ஸ்திர லக்கணங்களுக்கு பார்த்திங்கன்னா பாதகாதிபதி வந்து 9ஆம் வீடு. இப்போ 9ஆம் அவர் 10ஆம் வீட்டில் இருந்தால் பிரச்சனை இல்லை. இப்போ 9ஆம் வீட்டில் இருக்கார் பாருங்கள். உள்கட்டத்துலேயும் 9ஆம் வீட்டில் இருக்கார், வெளிக்கட்டத்துலேயும் 9ஆம் வீட்டில் இருக்கார். சரி, பாதகாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கார். ஸ்ட்ராங்காக இருந்து அவரோட 10ஆம் பார்வையை எங்கே பார்க்குறாரு? சனிக்கு வந்து 3 7 10ஆம் பார்வை இருக்குது. 3ஆம் பார்வையாக 11ஆம் வீடு சுக்கிரனை பார்க்குறாரா? சரி, ரைட்டு. 6ஆம் அதிபதி அவுட்டு, உதயாதிபதி அவுட்டு. 7ஆம் வீடாக வந்து 3ஆம் வீடாக பார்க்குறாரு. சரி, 10ஆம் பார்வையாக 6ஆம் வீட்டையே பார்த்துட்டாரு, அங்கே மாந்தி இருக்குது. அவ்வளோதான். அப்போ வந்து வேலை நிரந்தர வேலை அமையாது. இப்போ இருக்கிற வேலையிலேருந்து வந்திருப்பார். அதுக்கப்புறம் அவர் ஜாதகத்தை வாங்கி பார்த்தா ஜாதகத்துலேயும் இதே அமைப்பு தான் இருந்துச்சு. சரி, இது ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கோங்க. முதல் நாள் வந்து சிம்பிளாக இருக்கிறதுக்காக ஒரு எக்ஸாம்பிள் போட்டிருக்கேன். இப்போ வந்து அவர் என்ன கேட்டார்? நிரந்தர வேலை அமையுமான்னு கேட்டார். அப்போ வந்து நம்ம எப்படி கண்டுபிடிச்சோம்? அதாவது அவர் வேலையிலேயே இல்லை அப்படிங்கிறதே கண்டுபிடிச்சிட்டோம் நம்ம. சொன்ன உடனே அவர் ஆச்சரியப்பட்டு கேட்குறாரு. அதுக்கப்புறம் வேலையை விட்டு அமிச்சிட்டாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அப்புறம் நிரந்தர வேலை அமையாது, இப்போதைக்கு அமையாது அப்படின்னு. அப்போ எப்போ அமையும் அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கான பதிலும் இதிலே இருக்குது உங்களுக்கு. இப்போ முதல்ல இதை மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதே சார்ட்டை வச்சு எப்போ வேலை அமையுங்கிறத சொன்னதுங்கிறத அடுத்த இதில் பார்ப்போம். நன்றி. இந்த ஆடியோ வந்து ஒரு 4-5 தடவை திருப்பி திருப்பி கேளுங்க. டவுட்டாக இருந்தால் கேளுங்க, திரும்பி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நன்றி.